ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்க இந்த அழகான சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் ஏற்காட்டில் YERCAUD LAKEலேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர் தொலைவிலேயே இந்த சைட் இருக்குது. நல்ல ஒரு ஹில் வியூ பாயிண்ட்டோட இந்த சைட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வியூவில் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டு ஏற்காட்லேயே முதல் முறையாக DTCP and RERA approved பெற்ற சைட்டு. அது மட்டும் இல்லாமல் ஹில் ஸ்டேஷனுக்குன்னு ஒரு தனி அப்ரூவ்டு இருக்குது இந்த மாதிரி சைட் போடுறதுக்கு. அந்த அப்ரூவ்டும் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த சைட்டு லேக்லேருந்து ரொம்ப பக்கமாக டவுனுக்குள்ளே இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஆஃப் the plots இந்த சைட்டில் சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நீங்கள் ஏற்காடில் ஒரு மெயினான லொக்கேஷனுக்கு பக்கத்துலேயே ஒரு ரெசார்ட்டோ இல்லை வீடுகளோ கட்டணும், இல்லை ஒரு லேண்ட் நமக்கு ஏற்காடில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சைட் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த சைட்டை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க இதை நேரில் பார்க்குறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.